அண்மை செய்தி, நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு இன்றும் ரெட் அலர்ட் தொடர்கிறது. நீலகிரி, கோவை ஆகிய இரு மாவட்டங்களிலும் மழை காரணமாக ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையில் இன்றும் அந்த ரெட் அலர்ட் தொடர்வதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நீலகிரி, உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்து வரக்கூடிய சூழலில் சுற்றுலா தலங்கள் பல்வேறு இடங்களில் மூடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றும் ரெட் அலர்ட் ரெட் அலர்ட் தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, செய்தி குறித்த முழு விவரம்.
தென்மேற்கு பருவமழை தற்பொழுது தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை என்பது பெய்து வரக்கூடிய நிலையில் இன்று இரண்டு மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் இன்றும் அதி கனமழைக்கான எச்சரிக்கையாக கருதப்படுகிறது. அதே போல தேனி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை அதே போல நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை, குறிப்பாக மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு கனம் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், அதே போல திருப்பூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. முப்பதாம் தேதியும் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய ஐந்து மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதே போல திருப்பூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், இன்று மற்றும் நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செலினா.